வந்தாரு புரட்சி தமிழ் அண்ணன் edapadiyar வந்தாரு, உழைக்கத்தானே வந்தாரு, உரிமை குரல் தந்தாரு, புரட்சி தலைவி அம்மா வழியில் நின்னாரு, அவர் அட்டையல சின்னத்திலே நின்னாரு. அண்ணன் சொன்னாரு வெற்றி சின்னம் முன்னாரு, edapadiyar சொன்னாரு வெற்றி சின்னம் முன்னாரு. ஜின்ஜினுக்கான் ஜின்ஜினுக்கான் ஜின்னுக்கு தான் அண்ணன் edapadiyar ஆட்சி வரும் மகிழ்ச்சி தான். ஜின்ஜினுக்கான் ஜின்ஜினுக்கான் ஜின்னுக்கு தான் அண்ணன் edapadiyar ஆட்சி வரும் மகிழ்ச்சி தான். எழுதி வச்சு படிக்கவில்லை பாட்டு, நீங்க போட வேணும் ரெட்டலைக்கு ஓட்டு. எழுதி வச்சு படிக்கவில்லை பாட்டு, நீங்க போட வேணும் ரெட்டலைக்கு ஓட்டு. அண்ணன் edapadiyar புகழ நில நாட்டு, அண்ணன் edapadiyar புகழ நில நாட்டு. இந்த ஸ்டாலினோட ஆட்சியை வீட்டுக்கு தான் ஓட்டு, எப்பா ஓட்டு. சாராயம் கள்ள சாராயம் ஸ்டாலினோட ஆட்சியில் ஏறாலும். ஜின்ஜின்னுக்கான் ஜின்ஜின்னுக்கான் ஜின்னுக்கு தான் இந்த குமார் பாடும் பாட்டு ஒரு கணக்கு தான். அண்ணன் edapadiyar மனசு ரொம்ப வெல்ல, அண்ணன் edapadiyar மனசு ரொம்ப வெல்ல, ஸ்டாலின் கொடுக்காதப்பா எங்க கிட்ட தொல்லை. edapadiyarனு மனசு ரொம்ப வெல்ல, எங்க கிட்ட கொடுக்காதப்பா ஸ்டாலினியும் தொல்லை. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு வேலை வெட்டி இல்லை, திமுக குடும்பமே போக போகுது திகா ஜெயிலுக்குள்ள. நான் சொல்லுவேன் தைரியமாக சொல்லுவேன், நான் சொல்லுவேன் தைரியமாக சொல்லுவேன், ஜின்ஜின்னுக்கான் ஜின்ஜின்னுக்கான் ஜின்னுக்கு தான் அண்ணன் edapadiyar ஆட்சி வந்தா தமிழ்நாட்டுக்கு மகிழ்ச்சி தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.